ஏங்க ஸ்டூல் மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
நான் புடவை வந்து
நல்லா வைத்த, அதான் இந்த பக்கம் திருப்பிட்டேன். நல்லா இப்படி முந்தானை மூடுங்க. நாங்கள் எப்படி எங்கள் அத்தை இலை காய வச்சு எப்படி ரெடி பண்ணி எப்படி தச்சு எப்படி பெங்களூர் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு நான் காமிக்கிறேன். உழைப்பின் சிகரம் எங்கள் மாமியார் ரெண்டு பேரும். இன்னும் யாரும் வாங்க எங்கள் மாமியார் கிட்ட பேசலாம்.
பேசலாம் வாங்க சீக்கிரம். இந்த பாட்டி ஒன்று முருங்கை பொரிச்சுன்னு வருங்க, அந்த குச்சி எடுத்துரு.
என்னத்த?
ஒரு பாட்டி முருங்கீரை வச்சு பேசு பேசு.
யாரோ வந்திருக்காங்க. நீங்கள் பேசுங்க, நீங்கள் தான் பேசணும்.
நான் எனக்கு பேசுறது
என் என் மருமக பண்ணுங்க, என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க,
எல்லாம் பண்ணுங்க. எங்கள் மருமகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்கள் மருமகளுக்கு போஸ்ட் போடுங்க, என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப என் மருமக
எங்கள் மருமகளுக்கு என்ன பண்ண முடியும்? அதனால நீங்கள் ஒரு நல்லதை பண்ணுங்க பார்ப்போம்.
மருமகளுக்கு அடியில் பிளாக் பண்ணி
ஏதோ ஒன்று போட்டுக்கலாம், ஏதோ ஒன்று போட்டுக்கலாம்.
என் மாமியார் சிரிக்குதுங்க. அது
ஏ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு மாமியா, அவங்க தான் பெரிய மாமியா. இருத்த அறத்தை இங்க பேசிட்டு வந்து உங்களையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
அவங்க தான் அழகு மாமியா, அழகு மாமியா.
அப்பா
ஒரு புள்ள எங்கேயோ போயிட்டு இப்போ வந்துங்கிற ஆட்டுக்கு டைம் கரெக்டாக பார்த்து அது அவ படுத்துங்கிறாளே அவ.
யார்கிட்ட?
என் கூட வரமாட்டாங்க.
ம்.
ஏன் வரமாட்டாங்க? இப்போ வரலாம் இல்லைன்னு பாரு.
வரல.
என் கூட வர உங்க கூட வரணும்.
அங்க உட்காந்துருக்கா.
கருப்பு கருப்பு
ஏ கருப்பா இங்க வாடா. வராங்க பாரு எங்க வீட்டு கருப்பு.
வா பாப்பா பாப்பா வா பாப்பா.
அழகா உக்காந்துருக்காரு.
சிப்பாயி ராசாத்தி, ராசாத்தி சிப்பாயி.
இங்க ரோஸை காணும், எங்க தங்க ரோஸை காணும்.
இந்த தங்க ரோஸ் எங்கே வந்து அது மரத்து வேறு நோண்டு
பார்த்தா படுத்துக்கிட்டேன்.
ரோஸு வாடா.
நான்
வா ரோசே வா.
ஏன் கோச்சிட்டு உட்காந்துருக்காரு?
கோயில் வெயில் இருக்குங்க. அவர் யார் என்னத்துக்கு பார்த்தாங்க கோயிலுக்கு.
நேற்று முஜ்ஜி முஜ்ஜி 40 தடவை
ஹாய் சொல்டா. என்ன இங்க வர? அங்க போய் நில்றா.
யார் சொல்கிறாரு அவரு?
ஏ இங்க இங்கிட்டு போடா. டேய் இங்க வாடா.
போடா வாடா வாடான்னா கிட்ட வந்து
ஏன் ரோஸு என்னத்த கண்ணு பொங்கு மாட்டிருக்கு ரோஸுக்கு.
தெரியலையே, ஒரு பொண்ணு
இந்த ரோஸும் பார்த்தா ஆயா வீட்டில் இருக்கிறது ஒரே ஃபேஸ் மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்குது.
தெரியலையே. அவங்க கருப்பாக்கு தாய விடல.
ஆஹா, இந்த என்ன சமையல் அத்தனைக்கு என்ன சமையல்னு கேட்குறாங்க, சொல்லுங்க.
என்ன சமையல்? சாப்பாடு
சாப்பாடு முட்டைக்கோசு தட்டைப்பயிரா ரசம்.
முட்டைக்கோசு, தட்டைப்பயிறு, ரசம், அப்புறம் தோசை, சட்னி.
அன்பழகன் ஹாய் அன்பழகன் அண்ணா, உங்களுக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்டிருக்காங்க. என்ன சமையல்? எங்கள் மாமியார் தான் சமையல் பண்ணாங்க. இந்த மாமியார் சமையல் பண்ணாங்க.
தோசை, நற்கடலை சட்னி, சாம்பார், கடலப்பருப்பு சாம்பார், அவ்வளோதான் சாப்பாடு.
இன்னும் நாங்கள் ரசம் தாளிக்கலை, கூட்டி வச்சுருக்கோம், இன்னும் தாளிக்காமல் இருக்கிறோம்.
தாளிக்கலாங்க நைட்டுக்கு அது.
நாங்கலாம் காலையில எல்லாம் தோசை சாப்பிட்டு வந்து. அருமை, அருமை. தேங்க்யூண்ணா. ஐயோ! எங்க அத்தைக்கெல்லாம் மெசேஜ் பண்றாங்களே.
இப்போ பாவம் கெஞ்சுறாங்களேன்னு
பாருங்க, எங்க அத்தை இலைய வச்சு இலைய பிச்சாந்து பிச்சி உடைச்சாந்து காய போட்டு அங்க கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
பறிச்சாந்து
அது மாதிரி கட்டி வச்சு மொட்டை மாடியில காய வச்சு பதம்படுத்தி இதை தச்சு அங்கே பெங்களூர் அனுப்புவாங்க.
எடுத்துட்டு வந்து
எத்தனை வேலை. ஹாய் மதர் அக்கா, அது சூப்பர் ஜாப் அவங்க ஜாப்பு.
வந்துட்டாங்க.
சூப்பர் வேலை பார்க்குறீங்களாமா? ஐயோ
அதெல்லாம் கேட்டிங்கன்னா எங்களை சிரிச்சிருவீங்க சரிங்களா?
ஸ்ரீதர் My mother this job. அருமையான வேலை செய்கிறீங்களாம். இது மாதிரி எனக்கு என்னைக்காவது லைவ் போட்டு வந்திருக்குதா?
அதானே கேட்குறேன்.
எங்கள் அத்தைக்கு மட்டும் மிஸ் you அம்மா, அவங்கள மிஸ் பண்ணுறாங்களாம்மா.
அருமையா.
மிஸ் you அம்மா.
என்ன என்னத்த மிஸ் பண்றாங்களா?
அவங்க அம்மா மாதிரி இருக்காங்களாமா, அதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களாமா. அவங்க அம்மா இந்த வேலை தான் பார்க்குறாங்களாமா. ஸ்ரீதர் ஸ்ரீதர் my Sridhar அவங்க அம்மாவும் இதே இலை தான் தப்பாங்களாட்டு இருக்குது.
யார் யார் சொல்கிறாங்க?
மிஸ் you அம்மாவாம். எங்கள் அத்தையே அம்மா மாதிரி நினச்சிங்க தம்பி, ஸ்ரீதர் தம்பி.
தம்பி பெரியவங்கள
ஆ சரி, அண்ணனோ தம்பியோ. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
பிரதர் சொல்லிடுறது
என்னத்த?
பிரதர் சொல்லிடுறது.
தம்பினாலும் அது தமிழில் தம்பி, இங்கிலீஷில் பிரதர்.
அதேதான். தம்பியாக இருந்தாலும் அண்ணா தான் பிரதர் தான் சொல்லுவோம்.
ஸ்ரீ அன்பழகன், ஸ்ரீதர். எங்கள் அத்தைங்கெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்க. காலைல 5 மணிலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆனால் நைட் 11 மணி அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நம்மள மாதிரி சும்மா தான் காலு கையெல்லாம் நல்லா இருக்காது.
தாய்
அத்தா ஹாய் சொல்லுத்த. ஆ உங்களை சொன்னேன், என் பெரிய அத்தைய சொன்னேன். என் அத்தை அப்படின்னு நெட்டி முறிக்குது.
நெத்தி முறிக்குது. எட்டி முறிக்குது. நெத்தி ஏன் நெத்தி எடுக்கிறாங்க?
நெட்டி எடுக்கிறான், நெட்டை எடுக்கிறாங்க.
நெத்தன தேங்காய் நெட்டி.
நெத்தி எனக்கு நெத்தியே வரல அத்தை, எனக்கு இடுப்புல நெத்தியே வரல.
ஆமா அத்தை, நைட்லாம் இடுப்பு வலித்த படுக்கவே முடியல.
இப்போ எப்படி?
இப்பயா? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. திரும்ப அதே இடத்துல காலை வச்சு ஊன்ற மாதிரி உடஞ்சா சரியாயிருமா அத்தை?
அவ்வளோதான், படுக்குன்னு புட்டுக்கிட்டு போயிடும்.
விழுந்த இடத்துல தானே நம்ம பொருள் தேடணும்.
திரும்ப போய் போகலாமா அத்தை?
ஆமா.
வெயில் கழிய போகலாம்.
ம்.
ஏன்னா பொருள் போட்டு.
போய் நானே தள்ளி விட்றேன்.
நான் அந்த இலை போய் காமிச்சிட்டு வரேன்.
ம்.
இங்க பாருங்க, இலையெல்லாம் பதம்படுத்தி வச்சிருக்காங்க. அத்தா ஹாய் சொல்லுத்த.
ஆ ஆ ஆ.
ஹாய் சொல்லுத்த, அப்படி சொல்லுங்க அத்தா.
மதியம் அப்படிதான் அண்ணா நைட்டு.
என்னத்த?
மூடி இருடி அப்படின்னு மதியவா அண்ணா அப்படின்றா.
ஏத்த மறந்துட்டியா உன் மயனை? ஆ?
கோளாறு.
எங்கள் அத்தை வேற செத்தா வந்துருங்க அப்படிங்குது. நாங்கள் வராமல் எடுப்பு விட்டுருவோமா?
ஆமா.
எங்களுக்கு தெரிஞ்சிருமா?
மதியில வந்து
மகிழன் வந்து எங்கள் ஆயாவுக்காக கொல்லி குச்சி எடுக்கணும்.
எடுக்கணும் கொல்லி
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் புறாலாம் நிற்கிது பாருங்க. புறா நிற்கிது, கோழி நிற்கிது, இங்கே வான்கோழி நிற்கிது. இது வந்து ஆடி மாதம் ஆடி 18 ஒரு வாரத்தில் அறுத்துருவோம். அதுவும் பொங்க வச்சுருவோம்.
பிரியாணி பண்ணிடுவோம்.
பிரியாணி பண்ணிடுவோம். வாங்க எல்லோரும் சாப்பிட எங்கள் வீட்டுக்கு. நீங்கள் வந்தால் கிடா வெட்டுவோம். நாங்கள் மட்டும் சிம்பிளாக கோழி கறி அடிச்சுக்குவோம்.
அதுக்கே வானிலாம் வளர்க்குறோம் வானிலாம்.
என்னத்த?
அதனால தான் வான்கோழியில் வளர்க்குறோம்.
ஆ பாருங்க, இது 100 இலை வந்து 110, 120 ரூபா.
120.
எவ்வளோ பாருங்கள். எல்லா வேலையுமே கஷ்டம்தாங்க. நம்ம அசால்ட்டாக டீ கடையில் இலை கேட்குறோம். பாருங்க, எங்கள் அத்தை வச்சுருக்காங்க. எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்களா? யாருமே வரல. ஸ்ரீதர் சார் கேட்டதோட மிஸ் you அம்மான்னு சொல்லிட்டாங்க. அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களாமா.
எந்த ஊரோ தெரியல, நல்ல பையன்.
இவங்க தாங்க எங்கள் பெரிய மாமியார். எங்கள் டார்ச்சர் தாங்க முடியல. இது மாதிரி உங்கள் வீட்டில் மாமியார் இருந்தால் சொல்லுங்கள். என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க.
இன்னொரு மாமியார் கூட
இடுப்பை உடச்சிட்டாங்க நேற்று அடிச்சு.
எப்போ
நேற்று குப்பரை தள்ளி விட்டு என் இடுப்பே உடச்சி விட்டாங்க எங்கள் பெரிய மாமியார். மாமியார் கொடுமை கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அளவு எங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி எங்கேயும் நடக்காது.
நானே இப்போ டைவர்ஸ் பண்ணலான்னு
என் மாமியார் டைவர்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
நல்ல தீர்ப்பு சொல்லுங்க யாராவது.
இதான் யாரா உலகில் அடிச்சாங்க, உலகில் அடிச்சு உட்கார வச்சாங்க அப்படின்னு சொல்லி. இல்ல, அவ கூட தான் என்ன ஒரு மனசாட்சி இல்லாத தவிர்த்து மறந்துட்டுன்னு.
யாரோ ஒரு மூணு மருமக்களாம்.
எந்த ஊர்த்த?
எந்த ஊர்லயே அது அப்படி பழமொழி ஒரு கதை.
ஆஹா.
மருமக்களை வந்து மாமியாருக்கு எல்லாமே பண்ணணுமா.
எடுத்து கொடுத்து மாமியார் எடுத்து கொடுத்தாதான் மருமக காக்குறது.
பெரிய சாப்பாடு மாமியார் தான் போடணும். எனக்கு தெரிஞ்சு கூட நிறைய எங்கள் வீட்டில் கூட எங்கள் பாட்டி தான் போடும் எல்லாருக்குமே.
ஆமாம், கரெக்டாக இருக்கிறத வச்சு பரிமாறுவாங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
வச்சாலோ இல்லை உள்ளே வச்சுக்கிட்டாலும் பெரியவங்க அவங்க தான் போடணும். பலகாரமா கறி சாப்பாடு எதுவாக இருந்தாலும் அவங்க தானே போடணும். அப்படியே எத்தனை நாளைக்கு எத்தனை மேலே ஆசையாக இருக்கும். இப்போ நம்மளே இருக்கிறோன்னா ஏதோ சாப்பிடணும்னு தோணும். அது அவங்க விட்டா தானே செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியுமா? அப்படியே இருந்து இருந்து பார்த்துட்டு ஒரு நாள் அவங்க ஒரே ஒரு பொண்ணா மூணு பசங்களாம். மூணு மருமக்களும் தண்ணிக்கு போகும்போது பேசினேன் வந்து உங்கள் மகளுக்கு உடம்பு சரியில்லையா வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்களாமா. கொஞ்சம் பக்கத்து ஊருக்கு போகணுமா. அதெல்லாம் அந்த காலத்துல நடந்து தானே போவாங்க.
சொன்னோடனே இந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு தவிடு மட்டும் விட்டுட்டு போயிடுச்சு மறந்துட்டு.
மறந்த மாதிரி.
மறந்த மாதிரி போயிடுச்சாம். கொஞ்சம் ஊர் பக்கத்துல மக வீட்டு பக்கத்துல போயிட்டு தவிடு பானை விட்டுட்டு வந்துட்டோமேன்னு மறுபடியும் வந்துச்சாம். அதுக்குள்ள இவளுங்க ஒருத்தி கேவுரு மாவு ரொட்டி சுட்டாலாம், ராகி மாவு ரொட்டி சுட்டாலாம், ஒரு மருமகளுங்க ஒரு சோளம் வறுத்தாலாமா, சோள பொரி.
யார் மருமவங்க?
இன்னொரு மருமக சோறு.
அத்தை, இன்னைக்கு நம்ம களி செஞ்சிடலாமா நைட்டுக்கு?
மாமா மாவு எட்டுன்னு வர சொன்னா
அப்படியே ஃபோன் பண்ணி மாவு சொல்லலாமா?
சொல்லிட்டு
அத்தை, உங்க ஃபோனில் ஃபோன் பண்ணுங்க. எங்க உங்க பேரன் ஃபோன் பண்ண வச்சிருந்தானே.
அவர் எங்கேயும் அது அங்கே.
எனக்கு லைவ் போகிறதுனால பேச முடியாது.
சரி சரி, நான் கூட சாயந்தரம் எடுத்துன்னு வந்துடுறீங்க. போன அப்புறமா வந்து பார்த்தா வந்துட்டாங்களாம். அந்த இப்படி இப்படி வறுக்கும்போது பொரி அந்த அடுப்பு அப்பெல்லாம் மண் அடுப்பு திட்டுக்குல்ல, அந்த திட்டுல இருந்துச்சாம். சோறு கஞ்சி வடிச்சிட்டு எல்லாமே ஒவ்வொன்றும் அது மேலே இருந்துச்சாம். இந்த அம்மா வந்து அந்த சட்டி பார்த்தோன்னே தோசை சட்டி சூடாக இருந்துச்சாம். என்ன பண்ணுதுன்னு சரி மட்டும் ஆசிங்களோ வரட்டு இருடி புரசமாக.
இல்ல, அப்படி இல்ல, போய் வந்து பார்த்துட்டு அத்தை எப்படிக்கிறாங்க
கேட்டது.
அவங்க நாத்தனா வீட்டுக்கு போவேன் பாதியிலே வந்துட்டாங்க. இவங்க தெரியாம எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்க நாத்தனா.
தெரியாம
இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டாங்களேன்னு கேட்டது.
போயின்னு போல மாட்டாளா மாமியான்னுட்டு அத்தை எப்படிக்கிறாங்க மகன் கேட்டாங்களாமா. கேட்டாலாம் மருமக பெரியவா. ஐயோ அந்த பாம்புக்கு இந்த நாக்கு வந்து இந்த சோறாட்டமே இருந்துச்சு அப்படின்னாலாம். அடப்பாங்களா கண்டுபிடிச்சிட்டாளா? சரி இன்னொரு மருமக வந்து கேட்டாலாம், அது அந்த படம் எடுத்துச்சு பாரு, அந்த படம் வந்து கரெக்டாக இந்த என்னது ரொட்டி மாதிரியே இருந்துச்சு அப்படின்னாலாம். அவளும் தெரிஞ்சிருச்சா? சரி அவளும் எதுவும் சொல்ல போயிட்டாளாம். அவ இன்னொருத்தி வந்து கேட்டாளாம், அது கண்ணை பார்த்தீங்கன்னா சோளப்பொரி மாதிரியே இருந்துச்சு. இவ்வளோ வரையும் தெரிஞ்சு வச்சுட்டா மகன் மகன் வந்தா.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? வணக்கம். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் சொல்லுத்த.
ஹாய்.
நீ சொல்லுத்த. நான் எல்லாம் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க அத்தை மூக்கு துடைக்கிறாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு மூக்கு துடைக்கிறாங்க.
சாப்பிட்டீங்களா? என்னமோ கறி குழம்பு தின்னு மூக்கு துடைக்குது, காரம் ஏறி மூக்கு துடைக்கிற மாதிரி மூக்கு துடைக்கிறாங்க. வெறும் சாம்பார் சொத்து, சாம்பார் தோசை சாப்பிட்டுட்டு.
அதுக்கப்புறமா மூளையில இந்த உலக்கி எடுத்து குக்குனாங்களாமா வாயில மூணு பக்கம் நக்கு நக்குன்னு வச்சு நாக்கு எல்லாம் பேச முடியாது பண்ணிட்டாங்க.
இடிச்சு இடிச்சு மூலையில உட்காந்து
அக்கா என்ன பண்றீங்க? எங்க அத்தை இலை தச்சிட்டு இருக்காங்கடா, நான் அதை பார்த்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
அது வேற
என்ன இலை தச்சிட்டு இருக்கிறாங்க.
இப்படி போடு அப்பதான்.
ஓ இப்படியா? இலை தச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை எடுத்து நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? சொல்லுத்த.
இடிச்சாங்க.
சோளப்பொரிமா.
போட்டு இடிச்சிட்டு இப்போ மூளையில உட்கார வச்சுட்டாங்களாம். புருஷமாருங்க நைட்டே வந்தாங்களாமா. வந்து எங்கள் அம்மா சாப்பிட்டுச்சான்னு கேட்டாங்களாம்.
மூணு புருஷங்க பாருங்களா?
மூணு புருஷனுங்க, மூணு பொண்டாட்டிங்களும் உங்கள் அம்மா சாப்பிட்டுருச்சுன்னாங்களாம். அந்த அம்மா ஊ ஊ ஊன்னுச்சான். சரி என்ன வந்துட்டு ஓடி போய் பார்த்தா உடம்பு சரியில்லை உங்கள் அம்மாவுக்கு, சரியான காய்ச்சல், வாயில இழுத்துக்கிச்சுன்ட்டாங்களாம். இவங்களே அடிச்சுட்டு வாயில் நாக்குல இழுத்துக்கிச்சுன்ட்டாங்களாம்.
போய் அம்மா உனக்கு என்னாச்சுன்னு கேட்கல.
அத்தை ஒரு நிமிஷம். அக்கா, இதை நீங்க ஆன்லைன்லயே சொல்லுவீங்க. என்னடா சொன்ன? எனக்கு தெரியலையே, நெனப்பில்லையே. என்ன? ஓ, எங்க அத்தை இல தப்பாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேனா? சரி, சரி. நான் அத ஆன்லைன்லயே சொல்லியிருக்கேனாமா.
அப்புறமா சரின்ட்டு போய் கேட்டாங்களாம். மூலை மூலை கை காமிச்சான் அந்த பாட்டி. இலமு அந்த உலக்கு இருக்கிற மூலையை. உடனே இது என்ன பண்ணுச்சாம், ஏதோ உங்க அம்மா அங்கே புதையல் வச்சுக்கிட்டான்னு சொன்னாலுங்களாம். புதையல் தான் போய் போட்டு சாத்தான்னு சாத்தணும். எடுத்தாங்களா எதுவும் இல்லையா?
சொல்லுத்த.
ஒன்றுமே சொல்ல மறந்துட்டேன்.
அதுதான். ஏன் உங்க அப்பா என் அம்மா சாப்பிடலன்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல.
சாப்பிட்டாங்களா? சாப்பாடு நாக்கு வாயெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அம்மா அந்த மூலையில் புதையல் இருக்குதுன்னு சொல்லுது அப்படின்னாங்களாம். கெட்டப்பாறை எடுத்துன்னு போய் எல்லாம் ஊட்ட போகிற இடிச்சானுங்களாம்.
மூணு பசங்களும்.
புதையலும் இல்லை, சதையிலும் இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்க அவங்க பாக்கிட்டு அவங்க நாள் குத்தினாங்களாம் வாயால். ஏன்டி முண்டை பொய் சொன்னன்ட்டு. அந்த அம்மா செத்தே போயிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
நைட்டு 5 மணிக்கு அத்தை அந்த ரூம்ல உட்காந்துட்டு இந்த கிச்சன் லைட் எரிஞ்சதா?
நீ வரதுக்கு முன்னே அத்தை மனுஷன் லைட் எரிஞ்சிருந்தாங்க. வெளியே வந்து லைட் அடிச்சு உள்ள போயிடுது 4:30க்கு. எனக்கு அர்ஜென்ட்டாக ஒன்று வந்து எழுந்து போனால் மாடு படுத்துனே, சரி புல்லு போடலான்னு பார்த்தா படுத்துனே.
போய் போய் பில்லு போட்டு வந்தீங்களா?
ஆமாம், தட்டு.
நேத்து புண்ணு எப்போதான் சரியாகும்? அது கன்னுக்குட்டி மாடு குடிச்சாலே அப்படியே உதச்சி உதச்சி தள்ளுது.
நம்ம எங்கே வைக்க முடியுதா? கையில் போகிற எனக்கு காயம் இல்லை. கல் மாடு வடிச்சது.
அத்தை, மாங்காய் பறிக்க போகலாமா?
இது
மணி 1:30 மணிக்கு, 2 மணி. என்னை ஏற்றி விட்ருங்க. தூக்கி மட்டும் விட்டுருங்க, நான் பறித்து கொடுத்துறேன்.
திரும்பி அந்தாண்ட யார் தூக்கி விடுவாங்க?
அப்போ அத்தையை கூப்பிட்றேன். அத்தை வந்து எனக்கு தூக்கி விடுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறேன். வந்து இறக்கி விட்ருங்க.
வெயிட் வைக்கிறது கல்லு தூக்கி வைக்கலாம் அத்தை.
கல் ஒவ்வொரு வாட்டி தூக்கி வைப்பியா?
நான் தான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்ல, தூக்கி தூக்கி இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேனா?
100 இலை சேர்த்து எண்ணி வச்சு கல்லு தூக்கி வச்சிடணும்.
எண்ணி வச்சு கல்லை தூக்கி வச்சிடணும்.
கட்டு கட்டி வச்சிருந்தேன் பார்க்கல.
இப்போ இதில் எத்தனை எத்தனை தான் இருக்கும் இதில்? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
தெரியல, என்ன ஒரு 10 20 இலை, 20 இலை கல்.
என்ன ஒரு 20 இலை இருக்கும்.
நேரம் என்னென்ன
அப்படியே எங்கள் அத்தைக்காக லைக் பண்ணிக்கங்க. இந்த அத்தைக்காக லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் விடாமல் வீடியோ வரதை பாருங்கள்.
மூடுங்க. இது மேலே இலை மேலே கல் வைங்க. அதை எடுத்து
இப்போ இலை இல்லத்தை போய் கொண்டு வரணுங்களா?
இல்லை, உள்ளே இருக்கும். ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நேற்று ரெண்டு சரம் போட்டு
இலைக்குது.
அங்கே மொட்டை மாடி மேலே கிடக்குதா அது?
அது காயில் பச்சை இருக்குது.
இந்த தலை எங்கே இருக்கு? காட்டுக்குள்ளே இருக்குமா?
காட்டுக்குள்ள போகலாமா?
இது அதை தேக்கு மரம் இலை தானே?
முருக்கை இலை.
முருக்கை இலையா?
முருக்கை இலை.
முருக்கை இலை.
பாலக்காட்டில் இருக்குது தெரியுமா?
அப்புறம் தேக்கு மரம், தேக்கு இறந்தது இட்லியெல்லாம் கட்டி கொடுப்பாங்க அப்போலாம் டீ கடையில். இட்லி.
நாங்கள் அப்பயே இந்த இலை கொடுப்போம் டீ கடைக்கு.
ஆஹ.
ஒரு இலை 10 காசு ஒரு இலை.
அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு நிறையா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது தெரியல வெளி உலகத்துக்கு. இப்போ நான் லைவ் போட்டு அதை கொண்டு வரேன் இல்லை, எங்கள் அத்தைங்க எத்தனை பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க அப்படின்னு.
வேப்பங்காய் இருக்குது இல்லை இன்னும்?
வேப்பங்காயா?
வேப்பம்பழம் அது வரும்.
ஆமாம்.
சுண்டைக்காய் நீங்கள் வரதுக்குள்ளே சுண்டைக்காய் செடி எல்லாமே போச்சு.
எங்கே சுண்டக்காய் செடி வந்துச்சு?
சுண்டை செடி எல்லாம் சசி அப்போல்லாம் என்ன காயும் தெரியுமா? இந்த ஒரு செடி இருக்குது.
ம்.
நாசமாக போனவங்க அறுத்துலேயே இந்த சங்கீதா அவங்க மாமி அறுத்தே அறுத்துடுறாங்க. பிஞ்சாப்பில் பிடுங்கிடுறா.
எனக்கு சுகரு.
சுகரை தான் பனி பொண்ணு கொண்டு போய் விற்கிறா மருதுப்பட்டியில்.
நாங்கள் ஊரா
ம்.
உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
சுண்டைக்காய் சொன்னேன் நான்.
ஆ.
அதுதான் சொல்லு சுகரும்.
ஏன் அத்தை படுத்துட்டேன்? நான் லைவ் போட்டுட்ருக்கிறேன்.
இடுப்பு வலிக்குது போ.
அவ்வளோதானா? போதுமா? ஸ்டாப் பண்ணட்டுமாப்பா? சரி.
மத்தியானம் சாப்பிட்டு
இத்துடன் லைவை முடித்துக் கொள்கிறேன். எங்கள் அத்தைங்கள்லாம் இலை தைச்சிட்டு டயர்ட் ஆகிட்டாங்களாம்மா.
டயர்டாயிட்டு சாப்பிட்டு மறுபடியும் மாடெல்லாம் கட்டிட்டு புல்லு போட்டு போட்டு மறுபடியும் வந்து உக்காந்து மறுபடியும் போகணும் குளிச்சுட்டு.
இடுப்பு வலி வந்துருச்சு. மாடெல்லாம் கட்டிட்டு புல்லெல்லாம் போட்டுட்டு திரும்ப நைட்டுக்கு நாங்கள் லைவ் வரோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா எங்கள் அத்தைங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே
எத்தனை பண்ணுறது?
Thank you, bye. Thanks சொல்லிடுங்க அத்தை. அத்தை சிரிச்சிருத்த.
Thank you, good bye, பாய், வணக்கம்.
அடிக்கிறாங்க. அதை பார்த்துக்கலாம். 3 எத்தனை இருக்கு?
6, 8.
7, 8, 10.
ரெண்டு ரெண்டு ஏழு எட்டு.
16, 20,
10, 21. எத்த இது ஒன்றுனா ஒரு இலை தானே, ரெண்டு இலை சேர்த்து ஒன்றுங்கிறீங்க?
இல்லை, எத்தனை எட்டு இப்போ வந்து ரெண்டு ரெண்டா
இப்ப 21 இலைக்கு.
ஆ, சரி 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 சரி.
அது மாதிரி எண்ணிக்கிறது.
சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஈவினிங் நாங்கள் நேரலையில் சந்திக்கிறோம்.
தண்ணி ஊற்ற.